இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. மதுரை வாக்கு, மார்ச் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு, பகுதி ஏழு. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அவ்வெற்றிக்கும் யான்தான் பொறுப்பு. அதனால்தான் புரியாதவர்களை யான் வாக்குகளே செப்புவதில்லை. அப்பனே புரிந்து கொண்டு ஏதாவது ரூபத்தில் நிச்சயம் அப்பனே மனிதனை திருத்துவதற்கே சித்தர்கள் யாங்கள் தயாராகி பின் அழைத்து வந்து கொண்டே இருக்கின்றோம். ஏனென்றால் அப்பனே மனிதனை திருத்தாவிடில் வாயில்லா ஜீவராசிகள் கூட அழிந்துவிடும் என்பேன் அப்பனே. இதனால் மாற்றங்கள் ஏற்றங்கள். இறைவன் பெயரைச் சொல்லியே மனிதன் ஏமாற்றுகின்றான். இறைவன் எங்கு பார்க்கப் போகின்றான் என்று. இதற்குச் சரியான உதாரணம் நீ கூற வேண்டும். அடியவர், பல ஆசிரமங்கள் இருக்கின்றதே. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே ஆசிரமங்கள் எதற்கு? அடியவர் ஒன்று, இறைவனைக் காண. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே உன்னை ஏமாற்றிவிட்டார்கள். மனிதன் இறைவன் எங்கு இருக்கின்றான் என்று ஏற்கனவே யான் உரைத்துவிட்டேன். மீண்டும் ஞாபகத்தில் வைத்துக்கொள் அப்பனே. அதாவது பின் வாயில்லா ஜீவராசியை பலியிடுகின்றான் இறைவன் பெயரைச் சொல்லியே. அப்பொழுதெல்லாம் இவ்வாறுதான் நடந்து கொண்டிருக்கின்றது. இறைவன் மீது பழி போட்டால் பின் அப்பாவம் போய்விடும் என்று. சுவடி ஓதும் மைந்தன், மனிதன் எவ்வளவு சுயநலக்காரன் என்று உதாரணம் செல்கின்றார் குருநாதர். ஐயா புரியுதுங்களா? அடியவர்கள், புரியுது ஐயா. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே அப்படியே வந்திட்டப்பா இது மூட நம்பிக்கை அப்பனே. இன்னும் பல மூட நம்பிக்கை இருக்கின்றதப்பா. அவை எல்லாம் யாங்கள் ஒழிப்போம் அப்பனே கலியுகத்தில். அவ்மூட நம்பிக்கையை ஒழித்தால்தான் மனிதன் மனிதனாக வாழ்வான். அப்பொழுதுதான் இறை ஆசிகள் கிடைக்கும். அதுவரை கிடைக்காதப்பா. அடியவர்கள் அமைதி. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே தேர்ச்சி பெற வேண்டும் என்றால் என்ன செய்ய வேண்டும்? அடியவர் மூன்று, நன்றாக படிக்க வேண்டும். அடியவர், நன்றாக படிக்க வேண்டும். நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே இதை புரிந்து கொண்டாயா? அடியவர்கள் அமைதி. அடியவர், கர்மாவை அனுபவிக்க வேண்டும் என்று கூறுகின்றார் நம் குருநாதர். நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே இதற்குத் தீர்வுகள் இவ்வுலகத்தில் மனிதரிடத்தில் எவரிடத்திலும் இல்லையப்பா. சுவடி ஓதும் மைந்தன், மனிதர்கள் யாராலும் கர்மங்களை நீக்க முடியாது.
எவரிடத்திலும் இல்லை என்று சொல்கின்றார் நம் குருநாதர். நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் அவை இவை என்றெல்லாம் சொல்லலாம் என்பேன். ஆனாலும் மனிதன் வாய் கூசாமல் பேசுவானப்பா. வருவார்களப்பா, அனைத்தும் செய்துவிட்டு காதலிப்பான், திருமணம் செய்வான், குழந்தைகள் பெற்றுக்கொள்வான். பின் அவந்தனக்கு அனைத்தும் வெறுப்பாகிவிடும். பக்திக்குச் சென்றால் அப்பனே ஏதோ பிழைத்துக் கொள்ளலாம் என்று வருவானப்பா. இதெல்லாம் பக்தி இல்லையப்பா. பின் அவ் போலி சாமியார் சொன்னதும் நடக்காதப்பா. பின் அவனிடத்தில் சென்று பின் கர்மத்தையும் பெற்றுக்கொள்ள வேண்டும் அப்பா. இதுதான் நடக்குமப்பா இவ்கலியுகத்தில். சுவடி ஓதும் மைந்தன், ஐயா வேறு கேள்வி ஏதும் இருந்தால் கேளுங்கள். அடியவர் நான்கு. உண்மையான பக்தி எது? நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே உண்மையான உடம்பு எது? அடியவர் நான்கு. ஏற்கனவே ஐயா ஒரு வாக்கில் சொன்னது உள் உடம்பு. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், உண்மையான உடம்பு இல்லையப்பா. இவ்வுடம்புக்கும் சொந்தக்காரன் இறைவன் அப்பா. இதிலிருந்து என்ன புரிகின்றது? அடியவர்கள், எதுவுமே நிரந்தரமில்லை, எதுவுமே செய்யக்கூடாது. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே பக்தியை ஏன் செலுத்துகின்றாய்? அடியவர் நான்கு. இறைவனை பார்க்க. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே பக்தியைச் செலுத்தினாய், ஏன் கஷ்டங்கள் வருகின்றது? அடியவர் ஐந்து. சுயநலமாக இருப்பதால். நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், சுய நலமானதும் முன் ஜென்மத்தில் பாவங்கள், இவ் ஆன்மா அதனால்தான் அப்பனே. அவ்பாவம் அதற்கு தகுந்தாற் போலே சேமிப்புத்திறன் மூளையில் சொருகிவிடுகின்றான் இறைவன். இதை பல உரைகளிலும் யான் எடுத்து உரைத்துவிட்டேன். சுவடி ஓதும் மைந்தன், மெமரி கார்டு. ஐயா செல்கள் எல்லாம் ஏற்கனவே கண்டுபிடித்து விட்டார்கள். அப்போ செல் மெமரி கார்டு முளையில் இறைவன் சொருகிவிட்டார். அந்த மெமரிக்கு ஏற்றபடி நீங்கள் நடக்கின்றீர்கள், அனுபவிக்கின்றீர்கள். நம்ப எல்லாம் இறைவன் கட்டுப்பாட்டில் இயங்கும் ரோபோ போல. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், அப்பனே எண்ணம் சீராக இருந்தாலே போதுமானதப்பா. சில தவறுகள் தெரியாமல் செய்து விடுகின்றான் மனிதன் அப்பனே. அதுவும் சேமிப்பாக வைத்துக் கொள்ளும் அப்பா. சுவடி ஓதும் மைந்தன் விளக்கங்கள். நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர், நீங்கள் பேசுவதும் கோபம் கொள்வதும் அனைத்தும் மெமரியில் பதிவாகும். அதனால்தான் பல ஞானியர்கள் தன்னை அறிந்துவிட்டால் ஒன்றுமே பேசமாட்டார்கள்.
அதாவது கஷ்டங்களுக்கு யார் சொந்தக்காரன் என்றால் மனிதன். இதை அனைவரிடத்திலும் தெரிவி. சுவடி ஓதும் மைந்தன் ஐயா மெமொரி ஏறிக்கொண்டே போகக்கூடாது. நம் குருநாதர் கருணைக்கடல் அகத்திய மாமுனிவர் இதனால் பல தவறுகள் செய்து கொண்டே இருப்பான். மூளையில் உள்ள ஆவ் செல்பின் நிரம்பிவிடும். இறந்து விடுவான் என்பேன். மீண்டும் திடீரென்று இறந்து போன அவ் ஆன்மா பின் சுற்றி அலையும் அப்பா எங்குச் செல்வது என்று கூற, ஆனால் இறைவன் கொடுக்க மாட்டான் என்பேன் அப்பனே. மற்றொரு.